எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு அனுகூலமா சில பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க இருக்கிறாங்க, ஆனாலும் என் கண் அவங்க மேல இல்ல, என் கர்த்தர் மேல இருக்கும். ஏன்னா அவர் என் பக்கத்துல இருக்கிறதா எனக்கு மேன்மை. அவர் என் கூட இருந்துட்டார்னா என் சத்துருக்களுடைய சரி கட்டுதலை காண்பேன். இயேசுவின் நாமத்தினால நான் இந்த இடத்துல நான் அறிக்கையிடுகிறேன், அவர் என் பட்சத்தில் இருக்கும் பொழுது என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண தேவன் எனக்கு உதவி செய்வார். அந்த வேத வசனத்தில் உங்களுடைய விரலை வைங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு அனுகூலமாய் கிரியை செய்கிறவர்கள் என்னோடு கூட இருக்கிறதை பார்க்கிலும், எனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள் என்னோடு கூட இருக்கிறதை பார்க்கிலும், எனக்கு உதவி செய்கிறவர்கள் என்னோடு கூட இருக்கிறதை பார்க்கிலும், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷனிடத்திலிருந்து உங்களுக்கு எனக்கு உதவி வரும், ஆனா அதை காட்டிலும், உதவி செய்கிற மனிதர்களை காட்டிலும் கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருவின் சரி கட்டுதலை நான் காண்பேன்.